நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி தான் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது விஜயோட கண்ணுக்கு ரொம்பவே தப்பாக தெரிஞ்சிட்டு இருக்கான். அதாவது இத்தனை நாளாக வந்து இப்போ நம்ம விஜய் சொன்ன வேலையை வந்து இப்போ மல்லி செய்யாமல் இருந்துட்டு இருந்தாங்க. சரி, என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து இப்போ என்ன வெண்பா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ என்ன இப்போ வேற வழியே கிடையாது. இந்த பத்து நாளைக்குள்ள வெண்பாவை அம்மா அப்படின்ற ஒரு உறவை வெறுக்க வைக்கணும் அப்படின்னா இதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இங்கே இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது காஸ்டியூம்ஸை வந்து இப்போ என்ன ஸ்கூலுக்கு கொண்டு போகாம வீட்லேயே வந்து இப்போ என்ன வச்சு விட்டது. இப்படி வந்து இப்போ என்ன நிறைய காரணங்களால இங்க இப்போ நம்ம வெண்பா வந்து இப்போ என்ன எனக்கு அம்மாவே வேணாம் அப்படின்ற ஒரு முடிவை எடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதாவது மல்லி இருந்துட்டு வேற வழி தான் இல்லை அவங்களுக்கு. ஏன்னா வந்து இப்போ என்ன வெண்பாவை வெறுக்க வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் பண்ணால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இப்படி வந்து பண்ணாங்க. அதுவும் ஸ்கூலில் வந்து இப்போ என்ன வெண்பா ரொம்பவே அந்த ஸ்கூல் பசங்க முன்னாடி அசிங்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சின்ன குழந்தைக்கு இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் அசிங்கம் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஸ்கூல் டீச்சர் இருந்துட்டு என்னம்மா வெண்பா இன்னும் வந்து இப்போ என்ன உங்கள் அம்மா வந்து அந்த இதை வந்து காஸ்டியூமை கொண்டு வரல, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் உன் அம்மா ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு ஃபோன் பண்ணி பார்த்து இப்போ இப்படி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்போ என்ன வெண்பாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. சரி ஓகே, உனக்கு வந்து இப்போ என்ன இப்போ காஸ்டியூம் தான் கொண்டு வரல, நீ பாட்டாச்சும் வந்து பாடுமா அப்படின்றமா வந்து சொல்லி அந்த அச்சமில்லை பாட்டை பாட சொல்லும்போது நம்ம வெண்பாவால் அதை வந்து இப்போ என்ன நல்லா பாடவே முடியல. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன நம்ம வெண்பா இன்னும் வந்து இப்போ என்ன ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறது. வீட்டுக்கு வந்து பேக்கெல்லாம் தூக்கி விசிறிட்டுட்டு கடைசியில் வந்து இப்போ என்ன வெண்பா இருந்துட்டு, மல்லியம்மா நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்க, நீங்கள் எனக்கு தேவையே கிடையாது, எனக்கு அம்மாவே வேணாம் அப்படின்றமா வந்து சொல்லி வெண்பா வாயாலேயே வந்து இப்போ என்ன இப்போ இது வர ஆரம்பிச்சிருது. இதை கேட்கும்போது வெண் நம்ம மல்லி இருந்துட்டு இந்த ஒரு வார்த்தையை உன் வாயிலிருந்து வர வைக்கணும் அப்படின்றதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வெண்பால, ஒரு பக்கம் வந்து போயினா மல்லியலை, இப்படி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக வந்து போயினா கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து போயினா இப்போ எதுவுமே பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு, மல்லி உனக்கு கொஞ்சம் கூட வந்து போயினா இது இல்லையா, அது மட்டும் இல்லாமல் நீ எந்த நேரத்தில் எப்படி பிஹேவ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உனக்கு தெரியலையா, அதுவும் வெண்பா வந்து போயினா உனக்காக ஸ்கூலில் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கா, நீ இந்த காஸ்டியூமை கொண்டு வருவ அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து இப்போ என்ன போகலனா கூட பிரச்சனை இல்லை, எனக்காச்சும் வந்து ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல, அப்புறம் ஏன் வந்து இப்போ என்ன இப்படி எல்லாத்தையுமே தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன இப்போ வெண்பா வந்து அந்த ஒரு காம்படிஷனில் கலந்துக்க முடியல அப்படின்னும் நம்ம வெண்பாவோட பேரையே எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்கள்லாம் சொன்னதுனாலையும் வெண்பா ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் கிடக்கிறது மட்டும் இல்லாமல் எனக்கு மல்லி அம்மாவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் இப்போ ரூம்குள்ளே கதவை சாத்திக்கிறாங்க. இப்போ நம்ம மல்லி வந்து இப்போ இந்த ஒரு செயலை, அதாவது அந்த காஸ்டியூமை கொண்டு போய் கொடுக்காததுனால வெண்பா எந்த அளவுக்கு வருத்தப்படுறாங்களோ, அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் எந்த அளவுக்கு கோவப்படுறாரோ, அத விட பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபீலிங்ஸ்க்கு எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு கீழ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.